நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான காரா சேவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். காரா சேவ் செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் 2.5 கப்பு கடலை மாவு ஜலிச்சு சேர்த்திருக்கேன். 3/4 கப் அரிசி மாவு சேர்த்திருக்கேன். 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் மிளகு நம்ம இடித்து ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்கலாம். உரலில் சேர்த்து நல்லா இடிச்சுக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி இடிச்சுக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். நீங்கள் காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், அதையும் ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 3 பல் எடுத்து நல்லா இடித்து நைஸாக இடித்து சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி பிணைஞ்சிக்கலாம். ஒட்டுக்காக ஊற்றுனிங்கன்னா ரொம்ப லூஸாக போயிடும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த ஜல்லிக்கரண்டிலே எப்படி காரா சேவ் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ முறுக்குழல்லையும் செய்ய போகிறேன், இதுலேயும் செஞ்சு காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் இந்த ஜல்லிக்கரண்டியில் மாவு வச்சு நல்லா அழுத்தினோம்னா இந்த மாதிரி அழகாக எண்ணெயில் விழுவும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் இந்த மெத்தடில் தான் செய்யணும். நல்லா விழுந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்கி நல்லா செவந்து வந்தோடனையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். மிளகு ஜீரகம்லாம் இடித்து தான் போடணும், இல்லைன்னா போய் அந்த ஓட்டையில் அடைச்சிக்கும், மாவு கீழே இறங்காது. அதனால் இடித்து தான் போடணும். இடித்து போட்டுக்குங்க. பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு டைமு நம்ம மாவு வச்சு கரண்டியில் நல்லா அழுத்தினோம்னா இப்படி அழகாக விழுது பாருங்கள் எண்ணெயில். மாவு நல்லா கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிக்கணும். இதுக்கு முறுக்குக்கு மாதிரி கெட்டியாக பிணையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக பிணையணும். அப்போ தான் வச்சு அழுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். முறுக்கு அச்சில் இந்த சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கிறது தான் வச்சு முறுக்கு பிழியறதுல பிழிய போகிறோம்.
இப்போ முறுக்கு அச்சில் மாவு சேர்த்தி அதிலே இப்போ பிழிஞ்சு விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே அப்படியே. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஜல்லிக்கரண்டியில் வச்சு தேய்க்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பிழிஞ்சிட்டுக்கிட்டு இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நீங்கள் மூணு ஓட்டை இருக்கிற மாதிரி இருக்கிற அச்சில் கூட போட்டு எடுத்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய சைஸாக இருக்கும். இதை நம்ம இது மாதிரி திருப்பி போட்டு செவக்கட்டுன்னு எடுத்து நம்ம சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம ஒரே ரவுண்டாக ரெண்டு ரவுண்டாக மூணு ரவுண்டாக கூட பெருசாக சுற்றிக்கலாம். சுற்றிட்டு அப்புறமே எடுத்து கூட நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் நம்ம 2 கொத்து கருவேப்பிலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதை கார சேவோட சேர்த்துனா நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம போட்ட கார சேவை எடுத்து நல்லா உடச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக உடச்சி வச்சுக்கலாம். அதிகமாக நுணுக்கி விடக்கூடாது. இப்போ நம்மளுடைய காரா சேவ் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாருமே பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். காரம் வேணாலும் நம்ம சேர்த்து போட்டுக்கலாம். காரம் குழந்தைங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கலாம். இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.